தமிழ்நாட்டைச் சேர்ந்த பதினெட்டு வயசு பையன் பார்த்தீங்கன்னா ஒரு வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்கான். ஸோ அதை பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஒரு வெற்றிக்கு முக்கியமான ஆளாக சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதே ஹலோ எவ்ரிவன், நான் Chandru, welcome to jail family. இந்த ஒரு பதினெட்டு வயசு பையன் வெற்றி அடையறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஃப்ளாஷ்பேக் இருக்குது. ஸோ அது என்னன்னு பார்க்கலாமா? எக்ஸாக்டாக ரெண்டாயிரத்தி பதிமூணாவது வருஷம் பார்த்தீங்கன்னா விஸ்வநாத ஆனந்த் அவங்களுக்கும் கார்லசன் அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இடையேயான ஒரு போட்டி நடந்தது. வேர்ல்டு செஸ் சாம்பியன் ரெண்டாயிரத்தி பதிமூணு வருஷத்தில் நடந்தது. இந்த ஒரு போட்டி பார்த்தீங்கன்னா நடக்க சொல்லி பரபரப்பாக நடந்து ரெண்டு பேருக்கும் வாங்கல் தாங்கல் இல்லாத சரியாக போட்டி போட்டிருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா கார்லசன் ஜெயிச்சிட்டாரு. நம்ம விஸ்வநாத ஆனந்த் அவங்க பார்த்தீங்கன்னா தோத்துட்டாங்க. ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. ஸோ அங்கே வந்த கூட்டமும் ரொம்ப கஷ்டப்படுது. சரி, ரெண்டாயிரத்தி பதிமூணில் நடந்த மேட்சுக்கும் இப்போ நடந்த மேட்சுக்கும் என்னடா சம்மந்தம்னு கேட்டிங்கன்னா சம்மந்தம் இருக்கே. அந்த ஒரு மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு வயசு பையன் வீட்டில் இருக்கிறது பிடிக்காம அப்பா கூட பார்த்தீங்கன்னா இந்த செஸ் சாம்பியன் லீக் நடந்த இடத்துக்கு சென்னைக்கு போயிருக்காங்க. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பையன் பார்த்துட்டு நம்ம விஸ்வநாத ஆனந்த் தோத்துட்டு இருக்காங்க. இதை பார்த்தீங்கன்னா அந்த பையன் ரொம்பவும் கஷ்டப்பட்டுருக்கான். இதனால் ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் நான் வந்து இந்த மாதிரி சாம்பியன் செஸ் சாம்பியன் நடக்க சொல்ல நான் ஜெயிச்சு காட்டுவேன்னு சொல்லியிருக்கேன். இந்த ஒரு வார்த்தையை பல தடவை சொல்லியிருக்கேன். இந்த ஒரு யூனிஸை பார்த்தீங்கன்னா அவனுக்கு கொடுத்துருக்கு. அந்த ஒரு ஆறு வயசு சின்ன பையன் வேற யாரும் இல்லை, இப்போ பதினெட்டு வயசாக இருக்க gukesh என்கிற அவர் தான் பார்த்தீங்கன்னா இந்த வேர்ல்டு செஸ் சாம்பியன் பதினெட்டாவது வருஷத்தோட வின்னர் அவர் தான் gukesh. இவங்க பார்த்தீங்கன்னா மிக குறைந்த வயசில் வேர்ல்டு சாம்பியன்ஷிப்பாக வின் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பாராட்டுகள் வந்திருக்கு. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பட்டம் தரத்துக்கு தயாராக இருக்காங்க. பதினெட்டாவது வருஷத்தில் பதினெட்டாவது சாம்பியன்னு சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான ஆளை தெரிஞ்சுக்கணும். ஸோ வேற யாரும் இல்லை, சவுத் ஆப்பிரிக்காவை சேர்ந்த இவங்க தான் பேடி அப்படின்னு. இவங்களால தான் நம்ம gukesh அவங்க பார்த்தீங்கன்னா இப்போ சாம்பியன் வின்னராக இருக்கு. ஏன்னு தெரியுமா? இவங்க பார்த்தீங்கன்னா மென்டல் ஹெல்த் ரீசர்ச்னு சொல்லுவாங்க. ஸோ செஸ்ஸை பொறுத்த வரைக்கும் மைண்ட் கேம் தான் ரொம்பவும் ஆடுவாங்க. gukesh ஃபைனலாக வின்னர் ஆனதுக்கு முக்கியமான காரணம் இவர் சொன்ன ஒரு ஐடியாவால் தான். அப்படி என்ன ஐடியா கொடுத்துருப்பாரு? சவுத் ஆப்பிரிக்காவில் இருந்து இங்கே தமிழ்நாட்டு பையனுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காருன்னா ஸோ எவ்வளோ பெரிய விஷயம், பாராட்டக்கூடிய விஷயமா இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அவங்க கொடுத்த என்ன ஸ்ட்ராட்டஜின்னு பார்க்கலாமா? அவங்க போட்டி ஆடும் போதும் போட்டி முடிஞ்ச பிறகும் கடைசி வரைக்கும் அவர் என்ன சொன்னாங்கன்னா, வெற்றி வந்தாக்கா அதை உடனே தள்ளி விட்டு, தோல்வி வந்தாக்கா அதை அக்செப்ட் பண்ணு, மறுபடியும் ரீசர்ச் பண்ணு, அதை பற்றி ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணு, அதில் உனக்கு என்ன கிடைக்குதோ அதான் உன்னுடைய வெற்றின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதை நம்ம பின்பற்றி நம்ம gukesh பார்த்தீங்கன்னா வின்னராக இருக்கார். ஸோ ஃபைனலாக ஒரு ட்விஸ்ட் இருக்குது, அதை மறக்காமல் கேளுங்க. ஃபைனலாக மேட்ச்சை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம டிங்கோ அவங்களுக்கும் நம்ம குகேஷ்க்கும் மேட்ச் நடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பேச்சு போயிருக்கோம். நம்ம டிங்கோ பார்த்தீங்கன்னா நான் தோற்றுருவேன், எனக்கு ரொம்ப நாளாக டச் இல்லை செஸ்ஸில், ஸோ அதனால் நான் தோக்கத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னு இந்த ஒரு ஸ்ட்ராட்டஜியை பயன்படுத்தியிருக்காரு. ஸோ இதை பார்த்தீங்கன்னா நம்ம gukesh கண்டுபிடிச்சிருக்காரு. நம்ம யாரால் பேடி அப்படின்னு அவங்க சொன்ன ஸ்ட்ராட்டஜியும் இதில் கண்டுபிடிச்சிட்டு இருக்காரு. ஸோ ரெண்டுத்தையும் யூஸ் பண்ணி இவங்க பார்த்தீங்கன்னா அந்த சாதாரணமாக நினைக்கக்கூடாது, எந்த ஒரு பிளேயரையும் சாதாரணமாக நினைக்கக்கூடாது. நம்ம gukesh பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் போட்டி போட்டு டிங்கோவை சாதாரணமாக நினைக்காம இந்த ஒரு ஸ்ட்ராட்டஜியை பயன்படுத்தி வேர்ல்டு செஸ் சாம்பியனாக இருக்கார். ஸோ இது ஒரு ரகசியமாக இருக்குது. நீங்களும் யார் கூடனா போட்டியாளராக நினச்சிங்கன்னா அவங்கள பார்த்தீங்கன்னா சாதாரணமாக நினைக்காதீங்க. உங்களை விட அவங்களுக்கு நிறைய தெரிஞ்சிருக்கணும். மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களால்.